ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போனால் தமிழ் தலைவாஸ்க்கு இந்த ஹேட்ரிக் வின்னு என்ன காரணம், அதே மாதிரி ஈஸியாக லாஸ்ட்டு மூணு போட்டி ஜெயிச்சிருக்கோம், ஒரு ஹேட்ரிக் வின் எடுத்திருக்கோம். பட் அடுத்த முக்கியமான மூணு போட்டி வருது, அது மூணில் ரெண்டு தான் ஜெயிக்கணும். அட்லீஸ்ட் எங்காவது மூணுக்கு மூணு தோத்துட்டோம்னா பாயாசமாயிரும். கொஞ்சம் டிஃபிகல்ட் டீம். பட் தமிழ் தலைவாஸ் இப்போ வந்து ஹேட்ரிக் வின் எடுத்து அப்படியே பாயிண்ட் ஸ்டெப்பில் மேலே மேலே போயிட்டுருக்கோம். அடுத்த மூணு போட்டி நம்ம மூணுக்கு மூணு ஜெயிச்சாச்சுன்னா டாப் சிக்ஸ் ஆல்மோஸ்ட் தொட்டுடலாம். அதான் தமிழ் தலைவாஸோட ஏமா இருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹேட்ரிக் விக்ட்ரிக்கான என்னென்னா டீம் சேஞ்சே பண்ணல, ஒரு கோர் மைண்ட் வச்சு ரெண்டு ரைடர் அஞ்சு டிஃபெண்டர் அப்படி தான் ஆடிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாசி. இமாச்சு ஆடுறாரு. தேவைப்பட்டால் அஞ் ஆறு பேர் சாலிடு, ஏழாவதாக ஒருத்தர் வந்து ரைடர் தேவைப்பட்டால் ரைடரு, டிஃபென்ஸ் தேவைப்பட்டால் டிஃபென்ஸு, டீமுக்கு தகுந்தாப்புல பிளேயர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பண்ணி யங் பிளேயருக்கு நிறைய சான்ஸ் தராங்க. அதில் ரெண்டு மூணு பிளேயர் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எப்போ அந்த டைமிங்க்கு யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சான்ஸ் தராரு நம்ம கோச். இதுதான் நம்மளோட பிளானாக இருக்குது. அது சக்ஸஸ் ஆகிருக்கு. நம்புறாரு நம்ம கோச். பேக்கப் பண்ண அபிஷேக் நல்லா பண்ணுறாரு. மோகித் ஒரு ட்ராப் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அவரும் நல்லா பண்ணுறாரு. அதேமாதிரி கார்னர்ஸ் ரெண்டு பேரும் ஹையஸ்ட்டில் இருக்காங்க. ரெண்டு பேருமே ஹையஸ்ட் பாயிண்ட்டில் சாகர் நம்பர் ஒன்னில் இருக்கார், சாகில் நம்பர் த்ரீல இருக்காருன்னு வச்சுங்க. டாப்பில் இந்த வருஷத்தோட சீசனில் அந்த அளவுக்கு டிஃபென்ஸ் வேறு லெவலில் இருக்குது. நாம் இந்த அளவுக்கு பண்ணுறோன்னா டிஃபென்ஸ் மட்டும்தான். ரைடிங்கில் வந்து எல்லாம் ஓகே. அஜிங்க்யா பவார் நல்லா ஓரளவுக்கு பண்ணுறாரு. நரேந்தர் ஒரு சில மேட்ச் நல்லா பண்ணால் அஜிங்க்யா பவார் மாற்றி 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 ரெண்டு பேரும் பாயிண்ட்ஸ் எடுத்து தராங்க. பட் எங்காவது பிரச்சனைனா அதிகமாக போனஸ் போடுறதில்ல. தேர்ட் ரைடு தேவைப்பார் எடுத்துகிட்டு வரோம். பட் போனஸ் அதிகமாக போடணும், அது மட்டும் தமிழ் தலைவாஸ் தேவை. அந்த போனஸ் மட்டும் போட்டு டிஃபென் ஒன்று கொஞ்சம் ரைடிங்கில் பாயிண்ட் எடுக்க ஆரம்பித்தா இந்த டிஃபென்ஸ் எந்த டீமை வேணால் தோக்கடிக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த புனேரி கூட ஆல்மோஸ்ட் ஜெயிக்கிற மேட்ச் தோத்தமே, அங்கேருந்து நம்மளுக்கு வந்த கான்ஃபிடன்ஸ் தான். புனேரி மாதிரி ஜெயிக்கிற டீமையே ஆல்மோஸ்ட் ஜெயிக்கிற மாதிரி வந்தாச்சுன்னா நம்மளால் கண்டிப்பாக நம்ம டீம் கெத்து காமிக்கணும்னு சொல்லிட்டு வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அடுத்த மூணு போட்டி தாங்க கொஞ்சம் பார்த்தாவே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா அடுத்தது வந்து நம்ம யூம்பா கூட விளையாடுறோம், ஓரளவுக்கு ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் Jaipur top of the table இருக்காங்க, டாப் டூவில் இருக்கிற ஒரு டீம் ஜெய்ப்பூர். அதை முடிச்சோன்னா குஜராத். ஆட சாமி, இந்த மூணுத்தையும் நம்ம எப்படி தான் ஜெயிக்கணும்னு தெரில. இந்த மூணுத்தையும் நம்ம மூணுக்கு மூணு ஜெயிச்சிட்டோம்னா பிளே ஆஃப் கன்ஃபார்ம்னு எழுதி வச்சுருக்கேன். மூணுக்கு மூணில் அட்லீஸ்ட் ரெண்டு ஜெயிச்சாகணும், அதான் ஏமா இருக்கணும். மூணுக்கு மூணு கூட நான் எதிர்பார்க்கல, ரெண்டு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு டம்மி டீம் வருது யூபிஓ தான், அவங்களே அடிச்சிடலாம். அடுத்த நாலு போட்டியில் மூணு இல்லை நாலுக்கு நாலு ஜெயிச்சிட்டோம்னா அப்படியே பிளே ஆஃபை எட்டி பிடிச்சிடலாம். இதுதான் தமிழ் தலைவாஸோட பிளான் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கரெக்டாக இருக்கணும். இதே பாசிட்டிவில் விளையாடணும், டிஃபென்ஸ் நம்பணும். அதையும் நம்ம வந்து ஏதாவது மேட்ச் தோக்குறோம்னா க்ளோஸாக போய் தான் தோக்குறோம். ஏன் நம்ம க்ளோஸாக போய் தோக்குறோம்? நான் வந்து எல்லா மேட்சும் ஸ்டேட்டஸ் எடுத்து பார்த்தேன். எல்லா மேட்சும் ஏன்டா க்ளோஸாக க்ளோஸாக போய் தோக்குறோம், நம்ம என்னடா அப்படி பிரச்சனைனா, ஃபஸ்ட் டைம் என்ன பிரச்சனைனா தமிழ் தலைவாஸ் ஃபஸ்ட்டு வந்து பாயிண்ட் அவங்களுக்கு வந்து விட்டு கொடுத்துட்றோம். ஃபஸ்ட்டு ஆல் அவுட் ஆகுறது தமிழ் தலைவாஸ் தான். நம்ம க்ளோஸ் மேட்ச் எல்லா தோற்றதுக்கு காரணம் எல்லா ஸ்டடி எடுத்து பாருங்கள். நம்ம எதனால் தோற்றுருக்குன்னா first all out Tamil Thalaivas ஆகக்கூடாது. ஃபஸ்ட்டு ஆல் அவுட் ஆகி அவங்க லீடு பிடிச்சோன்னா அஞ்சு பாயிண்ட் நாலு பாயிண்ட் லீட்லேயே போகுது. பத்து பாயிண்ட் லீவ் அப்படியே நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கிட்ட வந்துடுறோம். ஆல்மோஸ்ட் கிட்ட வந்து எப்படி தான் லீடர் எடுக்குன்னு தெரியாமல் அட்லீஸ்ட் ட்ரா பண்ணியிருக்கலாம் ரெண்டு மூணு மேட்ச் இந்த சீசன். எப்படி லீட் எடுக்குன்னு தெரியாமல் கொஞ்சம் அவசரப்பட்டு டிஃபென்ஸ்லேயே ஆகட்டும் ரைடிங்லேயே ஆகிட்டு போய் மாட்டி டிஃபென்ஸில் கொஞ்சம் பாயிண்ட் கொடுத்து போனஸ் கொடுத்து அந்த மாதிரி டைமில் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்லேயே ஒரு மூணு நாலு மேட்ச் இழந்துட்டோம். அங்கே தான் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஆல் அவுட் மட்டும் ஆகக்கூடாதுங்க. புனேரி கூட அப்படி தான் ஃபஸ்ட் ஆல் அவுட் ஆகி தான் பிரச்சனை. நிறைய மேட்ச் நம்ம தோற்றதுக்கான first all out Tamil Thalaivas ஆகிறது. இதே தமிழ் தலைவாஸ் ஆப்போசிட் டீமை வந்து ஃபஸ்ட் ஆல் அவுட் பண்ணிட்டாங்கன்னா அந்த நம்ம ஒரு அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்ட் ஒரு பத்து பாயிண்ட் லீட் எடுத்தாச்சுன்னா கடைசியாக போக போக எப்படியோ மேனேஜ் பண்ணி எல்லா மேட்சும் ஜெயிச்சிடுறோம். ஆனால் Tamil Thalaivas first all out ஆனால் நம்ம ஜெயிக்க மாட்டேங்கிறோம். இதுதான் நம்மளுக்கு ஒரு வீக்னஸாக இருக்குது. ஒரு நல்ல ரைடர் போனஸ் ரைடர் வரணும். நரேந்தர் நிறைய போனஸ் போடணும். அவர் நிறைய மாட்டிக்கிட்டார் லாஸ்ட் மேட்ச், பட் அவர் கான்ஃபிடன்ஸில் வரணும். தமிழ் தலைவாஸ் நல்லா போயிட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்து பேக் டு பேக் ரெண்டு வெற்றி எடுத்தால் டாப் செவனில் வந்துடலாம்னு தோணுது. என்னோடய ஸ்ட்ராட்டஜி நான் பிளான் பண்ணபடி அடுத்த ரெண்டு மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா டாப் செவனு, மூணு மேட்ச் ஜெயிச்சிட்டோம்னா டாப் சிக்ஸு கன்ஃபார்ம் வந்துடலாம். இப்போ இருக்க டேபிளில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். தமிழ் தலைவாஸ் கண்டிப்பாக வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.